அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏகனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அந்த அல்லாவின் அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாவுக்கே. இது கற்ப்போம் கற்பிப்போம் என்ற தொடர் காணொலியில் அறுபத்தி ரெண்டாவது பாகம், நம் வாழ்வும் மரணமும் எதற்காக என்ற இந்த தொடர் காணொலியில் முதல் ஒரு பாகமும் இரண்டாவது ஒரு பாகமும் இது மூன்றாவது பாகமாக பிரித்து பதிவு செய்கிறேன். தேர்வில் வெல்வது எப்படி என்ற மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது இறைவன் ஒரு தேர்வு வைக்கிறான். அந்த தேர்வில் நாம் எப்படி வெல்ல வேண்டும் என்பதை குறித்து அந்த படைத்தவனே நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அவைகளை தெளிவாக நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக அந்த தேர்வில் நாம் வென்று விடலாம். வாங்க, உங்கள் செவி தாழ்த்தி கேளுங்க. நமக்கு தேர்வு நடந்து கொண்டிருப்பதையும் அதில் வெற்றி பெற வேண்டியதன் அவசியத்தையும் நாம் தெளிவாக புரிந்து கொண்டோம். வெற்றியாளர்களுக்கு கிடைக்கவிருக்கும் எண்ணி பார்க்க இயலாத எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இறைவனுடைய அருள் கொடைகளை பற்றியும் அறிந்து கொண்டோம். ஆனால் அந்த தேர்வில் எவ்வாறு வெல்வது, அதற்கான வழி எளிமையானது. நாம் செய்ய வேண்டியது மிக எளிதான முறையில் என்ன என்பதை நம்முடைய இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறான். நாம் செய்ய வேண்டியது இதுதான். நாம் அன்றாடம் அணிவித்து வரும் அளவில்லாத அருட்கொடைகளுக்கு நன்றி கடனாக அந்த இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அந்த இறைவனுக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். கீழ்ப்படிந்து வாழ்வதென்றால் அந்த இறைவன் சொன்னபடி, அந்த இறைவனுடைய திருத்தூதர் வாழ்ந்து காட்டியபடி நாம் வாழ வேண்டும். உதாரணமாக உங்களுக்கு நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் முதலாளி உங்களுக்கு தாராளமாக சம்பளம் தருகிறார். அது மட்டுமல்ல, உங்கள் போக்குவரத்துக்கு ஒரு காரும் ஒரு ஓட்டுநரும் உங்களுக்கு தருகிறார். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு எடுபடி வேலை செய்வதற்கு ஒரு பணியாளரையும் தன் செலவில் தருகிறார்.
உங்களை மனமாற நேசிக்கவும் செய்கிறார். சாதாரண நிறுவனங்களில் கிடைக்காத பல சலுகைகளையும் இந்த நிறுவனத்தில் உங்கள் முதலாளி உங்களுக்கு தருகிறார் என்றால் நீங்கள் அவரிடம் எப்படி நடந்து கொள்வீர்கள், எவ்வாறு நடந்து கொள்வீர்கள் என்பதை உதாரணத்துக்கு சிந்தித்து பாருங்கள். அதுக்குரிய பதில் உங்களுக்கு கிடைக்கும். அவருக்கு அதிகம் அதிகம் விசுவாசத்தோடு சேவை செய்வீர்கள். இப்போது அந்த முதலாளியின் ஸ்தானத்தில் உங்கள் மீது தன் அளவில்லா அருட்கொடைகளை சேகரித்து வரும், சொரிந்து வரும், வழங்கி வரும் உங்கள் இரட்சகனை வைத்து பாருங்கள். இயற்கையாகவே இன்னும் அதிகம் அதிகம் விசுவாசமும் கீழ்ப்படிதலும் வெளிப்பட வேண்டும் தானே. அதுதான் நியாயம் சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக வெளிப்பட வேண்டும். இந்த கீழ்ப்படுதலையே ஒற்றை வார்த்தையில் இஸ்லாம் என்கிறது. நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நாம் பின்பற்றக்கூடிய வாழ்க்கை நெறி தீனுல் இஸ்லாம். இவைகளை சரியாக விளங்கி பின்பற்ற வேண்டும். அத்தோடு துறவறம் என்பது அறவே கூடாது. அடிப்பணிதல் என்றால் உலக வாழ்க்கையை துறந்து ஆன்மீகத்தில் முழுக்க மூழ்குவது என்ற அர்த்தம் இல்லை. மாறாக நாம் அன்றாடம் வாழும் வாழ்க்கையை இறைவன் கற்பிக்கும் கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு வாழ்வதுதான் இஸ்லாம். கல்வி, தொழில், வணிகம், குடும்பம், இல்லறம், சமூக வாழ்க்கை, ஆன்மீகம் போன்ற அனைத்திலுமே சரளமாக ஈடுபட்டு சக மனிதர்களின் உரிமைகளை மதித்து பொறுப்புணர்வோடு வாழ்வதே இஸ்லாம். ஆமாம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தை பொறுத்தவரை வாழ்க்கையே வழிபாடு, வழிபாடே வாழ்க்கை, அதுதான் இஸ்லாம். அவ்வாறு கட்டுப்பாடோடு கட்டுப்பாடோடு வாழ்வதால் நமக்கு விளைவது மென்மேலும் நன்மையே. அதிகம் அதிகம் நன்மைகள் தான். தனிநபர் வாழ்விலும் குடும்ப அங்கத்தினர் மத்தியிலும் சமூக வாழ்விலும் ஒழுக்கம் பேண வேண்டும். நல் ஒழுக்கம் பேணப்பட வேண்டும். செய்யும் நன்மைகளுக்கு இங்கு இல்லாவிட்டாலும் மறுமையில் சொர்க்கம் வாய்க்கும் என்ற நம்பிக்கை, மறுமையில் நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கை மனிதனை சுயநலம் மறந்து பிறர் நலம் பேணவும் பரஸ்பரம் விட்டுக் கொடுக்கவும் தியாகங்களை மேற்கொள்ளவும் அது தூண்டுகிறது. அவ்வாறு மக்கள் வாழ தலைப்பட்டு விட்டால் நமது பூமி எவ்வளவு மகிழ்ச்சிகரமான வாழ்விடமாக மாறும் என்பதை சற்று சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள்.
இஸ்லாம் சொல்லக்கூடிய சாந்தி நிறைந்த, சமாதானம் நிறைந்த ஒரு அற்புதமான வாழ்க்கை நெறியாக ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். ஆக கரும்பு தின்ன கூலி கிடைப்பது போலதான் இது. இறைவனின் வழிகாட்டுதலுக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்து வாழும்போது இந்த உலக வாழ்விலும் அமைதியை பெறுகிறோம். அவ்வாறு வாழ்ந்ததற்காக வாழ்ந்ததற்கு பரிசாக மறுமையில் தீராத, நினைத்து பார்க்க முடியாத சொர்க்கத்தில் நிரந்தர இன்பங்கள் நிறைந்த நிரந்தர இன்பங்கள் நிறைந்த சொர்க்கத்தையும் அடைய இருக்கிறோம். அடுத்தபடியாக இஸ்லாத்தின் அடிப்படைகள், நம்பிக்கைகள் என்ன? அடிப்படையான சில விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் எதையும் குருட்டுத்தனமாக நம்ப சொல்லவில்லை யாரையும். மனிதன் மறுக்கவே முடியாத சில அடிப்படை உண்மைகளை பகுத்தறிவை பயன்படுத்தி அவற்றை உணர்ந்து அதில் நிலைத்திருக்க சொல்கிறது இஸ்லாம். அப்படி என்றால் என்ன? ரொம்ப சொற்பமானது. முதலாவதாக ஒன்றே மனித குலம். இது நம்மளுடைய திராவிடர்களுடைய கொள்கைதான், ஆனால் மறந்துவிட்டோம். மேடைகளில் பேசுவதற்கு மட்டும் பயன்படுத்துகிறோம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது அனைவரும் அறிந்த விஷயம்தான். அதை தெளிவாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது, நினைவுபடுத்துகிறது. எப்படி? முதலாவதாக ஒன்றே மனித குலம், அதாவது உலக உலகத்தின் அனைத்து மனிதர்களும் ஒரு ஆண் ஒரு பெண் ஜோடியிலிருந்து உருவாகி உலகமெங்கும் பல்கி பெருகி இருக்கிறார்கள். எனவே நிறத்தை வைத்து, இனத்தை வைத்து, இடம் இருக்கக்கூடிய இடம், அவர்கள் பேசக்கூடிய மொழிகள் மாறுபட்டிருந்தாலும் அனைவரும் ஒரே குடும்பத்தின் அங்கத்தினர்கள் தான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஒருவன் மட்டுமே இறைவன். அனைத்து மனித குலத்தையும் படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் ஒருவன் மட்டுமே. அவன் மட்டுமே வணங்குவதற்கும் பிரார்த்திப்பதற்கும் தகுதியானவன். அவன் அல்லாத யாருக்கும் எதற்கும் யாருக்கும் கடவுள் அந்தஸ்து என்பது கிடையவே கிடையாது. Never, impossible. அவன் அல்லாதவற்றை கடவுள் என்று அழைப்பதும் வணங்குவதும் அவற்றிடம் பிரார்த்திப்பதும் வீணான காரியங்கள் மட்டுமல்ல, பெரும் மோசடியாக இருக்கிறது. உயிரற்ற உணவற்ற பொருட்களை உயிரற்ற உணர்வற்ற பொருட்களை கடவுள் என்று கற்பிக்கும் போது மனித மனங்களிலிருந்து இரையச்சம் அகன்று விடுகிறது. அதனால் சமூகத்தில் பாவங்களும் மூட நம்பிக்கைகளும் மலிந்து கிடக்கின்றது.
கடவுளின் பெயரால் மக்களை சுரண்ட இடைத்தரகர்களுக்கு இது வழி அமைத்து கொடுக்கிறது. மேலும் படைத்தவனுக்கு பதிலாக படைப்பினங்கள் வணங்கப்படும் போது மனித குலம் அவர்கள் வணங்கும் கடவுள்களின் அடிப்படையில் பிளவுபட்டு ஒருவரை ஒருவர் தாக்கி அழித்து கொள்ளும் நிலைமையும் உண்டாகி விடுகிறது. இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாலாவது அத்தியாயம் நூற்றி பதினாறாவது வசனத்தில் நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை கற்பிப்பதை மன்னிக்கவே மாட்டான், இது அல்லாத பாவத்தை தான் நாடியவர்களுக்கு அவன் மன்னிப்பான். எவன் ஒருவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறானோ அவன் நிச்சயமாக வெகு தூரமான வழிகேட்டில் சென்று விட்டான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆக அல்லாஹ் என்றால் வணக்கத்துக்கு தகுதி வாய்ந்த ஒரே ஒரு இறைவன் என்றுதான் பொருள். இவை சரியாக பிறமத அன்பர்களும் நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இறைவனிடமே மீளுதல் இருக்கிறது என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய மீளுதல் நம்மளை படைத்து இந்த உலகத்துக்கு அனுப்பினவன்ட்டு தான் நம்ம மீள போகிறோம் அப்படிங்கிறத உறுதியாக நம்பணும். இந்த உலக வாழ்வை முடித்து கொண்டு இறைவனிடம் மீள வேண்டும். நம் செயல்களுக்கு இறைவனிடம் விசாரணையும் அதைத் தொடர்ந்து சொர்க்கமோ அல்லது நரகமோ கிடைக்க இருக்கிறது என்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் தரும் வழிகாட்டுதலை புறக்கணித்தால் என்ன நடக்கும்? இறைவன் தனது திருமறையின் மூலமாக, தன்னுடைய திரு தூதரின் மூலமாக ஒரு வழிகாட்டுதலை தந்திருக்கிறான். அதை புறக்கணித்து வாழக்கூடியவர்கள் என்ன நிலைக்கு ஆவார்கள் ஆளாவார்கள் என்பதை சரியாக புரிந்து கொள்ளணும். இன்று பலரும் தங்கள் மூதாதையர்களை பின்பற்றிய மார்க்கங்களை, தங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் பின்பற்றிய மார்க்கங்களையும் துறவரத்தை போதிக்கும் மார்க்கங்களையும் இறை மறுப்பு கொள்கைகளையும் மனிதர்கள் உணர்ச்சி வசத்தால் தூண்டப்பட்டு அவர்களாகவே உருவாக்கிய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் அடிப்படையாக கொண்டு பல்வேறு வாழ்க்கை நெறிகளை வகுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலரோ எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை என்று மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இறைவனின் பார்வையில் இவை அனைத்துமே தவறு என்கிறது திருமறை குர்ஆன். இவ்வுலகுக்கு இந்த உலகத்திற்கு சொந்தக்காரனான இறைவன் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக இந்த உலகத்தை படைத்து இருக்கிறான் என்பதை மேலே பல வசனங்களில் நம்ம தெளிவுபடுத்தி உங்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறோம். அவன் நடத்தும் பரீட்சையில் தனது அடியார்கள் வெற்றி அடைவதற்காக ஒரு தெளிவான வாழ்க்கை நெறியை வகுத்து அதை தனது வேதங்கள் மூலமாகவும் தனது திரு தூதர்கள் மூலமாகவும் மக்களுக்கு அறிவித்து வந்திருக்கிறான். அதை புறக்கணித்து விட்டு தன்னிச்சையாக உருவாக்கிய மார்க்கங்களை அவன் எப்படி ஏற்றுக்கொள்வான் என்று அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதோ அதை தனது இறுதி வேதத்தில் அதிகாரப்பூர்வமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அறிவித்து தருகிறான். செவித்தாழ்த்தி கேளுங்கள். மூணாவது அத்தியாயம் எண்பத்தி மூணாவது வசனத்தில் இறைவனின் மார்க்கத்தை விட்டு வேறு மார்க்கத்தை அவர்கள் தேடுகிறார்கள். இறைவன் ஒரு அற்புதமான மார்க்கத்தை வழங்கியிருக்கிறான். அதை விட்டுவிட்டு வேற மார்க்கத்தை அவர்கள் தேடுகிறார்கள். வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்து படைப்புகளும் அவைகள் விரும்பியோ அல்லது வெறுத்தோ அவனுக்கு சரணடைகின்றன, அவனுக்கு பணிகின்றன. மேலும் அவை எல்லாம் அவனிடமே மீண்டும் கொண்டு வரப்படும். இன்னும் இஸ்லாம் அல்லாத வேறொரு மார்க்கத்தை எவரேனும் விரும்பினால் அது ஒருபோதும் அவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் அத்தகையவர்கள் மறுமை நாளில் நஷ்டமடைந்தவராகத்தான் இருப்பார்கள் என்று மூணாவது அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது இறைவனுடைய பூமி. நாம் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். அவன் வழங்கும் அமைதியான வாழ்க்கை நெறியை புறக்கணித்து விட்டு சர்வ வல்லமை கொண்டவனும் நுண்ணறிவாளனும் ஆகிய அந்த இறைவனுக்கு போட்டியாக சிற்றறிவு கொண்ட பலவீனமான மனிதர்கள் புனைந்து வழங்கும் மார்க்கங்கள் எப்படி நமக்கு வெற்றியை தரும்? வெற்றிகரமான வாழ்க்கையாக அது எப்படி அமையும் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவை மோட்சம் தராது என்பது மட்டுமல்ல, இந்த பூமி வாழ்க்கையையும் குழப்பத்தில் ஆழ்த்துகின்றன என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். முன்னோர்களின் மார்க்கத்தை பின்பற்றலாமா? நமது முன்னோர்கள் எதை மார்க்கம் என்று கடைபிடித்தார்களோ அவைகளை நாம் பின்பற்றலாமா என்பதில் தெளிவான ஒரு நிலைப்பாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துக்கு இறுதி தூதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட நிலையில் அவர்களது வருகைக்கு பிறகு வாழ்வோர் அனைவரும் அவர்கள் மூலமாக அனுப்பப்பட்ட இஸ்லாத்தையே ஏற்று வாழ கடமைப்பட்டிருக்கிறோம். முந்தைய தூதர்கள் மூலமாக அனுப்பப்பட்ட வேதங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக அனுப்பப்பட்டவைகள் தான் என்பதால் அவைகள் இறைவனிடம் காலாவதியாகி விட்டது. மேலும் அவை இன்று மனித கரங்களால் சிதைக்கப்பட்ட நிலையிலும் இருக்கிறது. அவர்கள் விரும்பியதையெல்லாம் கூட்டி குறைத்தும் அவைகளுக்கு தேவையானதையெல்லாம் சேர்த்து கொண்டார்கள். அவைகள் ஏற்கப்படாது என்று இறைவன் தனது திருமறையில் எச்சரித்து கூறுகிறான். மூணாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்தில், நிச்சயமாக இஸ்லாம் தான் அல்லாவிடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாக இருக்கிறது. முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இதுதான் உண்மையான மார்க்கம் என்றும் அறிவு அவர்களுக்கு கிடைத்த பின்னரும் தமக்கிடையே உள்ள பொறாமையின் காரணமாக இதற்கு மாறுபட்டார்கள். எவர் அல்லாவின் வசனங்களை நிராகரித்தார்களோ நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுடைய கணக்கை துரிதமாக முடிப்பான்.
என்று தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து நாம் மிக முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், முகமது நபி அவர்கள்தான் இறுதி தூதரா? ஆமாம், அவர்கள்தான் இறுதி தூதர். அவர்களுக்கு பிறகு எந்த ஒரு தூதரும் வரப்போவதில்லை உலக முடிவு நாள் வரை. அவர்கள்தான் உலக மக்கள் அனைவருக்கும் அவர்கள்தான் தூதர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகைக்கு முன்னால் உலகின் பல்வேறு பாகங்களுக்கு பல்வேறு காலகட்டங்களில் வந்த இறை தூதர்களும் கூறப்பட்ட இஸ்லாத்தின் அடிப்படைகளையே தந்தமது மக்களுக்கு போதித்து அவர்களிடையே முன்மாதிரிகளாக வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் மறைவுக்கு பின்னால் சைத்தானின் தூண்டுதலின் காரணமாக சிலர் அந்த தூதர்களுக்கு நினைவு சின்னங்களும் சிலைகளும் எழுப்பி அவர்களையே வணங்கி வழிபட ஆரம்பித்து விட்டார்கள். இடையிடையே இடைத்தரகர்களும் பூந்து கொண்டு அந்த தூதர்கள் கொண்டு வந்த வேதங்களையும் திரித்து மக்களை கடவுளின் பெயரால் சுரண்டுவதற்காக, இப்படிப்பட்ட வழிகேட்டில் சென்ற மக்களை திருத்துவதற்காக இறைவன் அவ்வப்போது தன் திரு தூதர்களை அனுப்பி வைத்து வைத்துக் கொண்டிருந்தான். இந்த தூதர்களின் வரிசையில் இறுதியாக வந்தவர்கள்தான் முகமது நபி அவர்கள். இன்னும் இவர்கள் உலகம் முழுமைக்குமாக அனுப்பப்பட்ட இறை தூதர் ஆக இருக்கிறார்கள். முக்கியமாக சில விஷயங்களை கவனித்தால் நீங்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். முதலாவதாக, படைத்த இறைவனை நேரடியாக உருவமின்றி வணங்குவது எப்படி என்பதை இவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். உலக மக்கள் தொகையின் சுமார் கால்வாசி பேர் இதை கடைபிடித்து இன்று வரை வந்து கொண்டிருக்கிறார்கள். இனி யுக முடிவு நாள் வரையும் அது தொடரும். இரண்டாவதாக, அவ்வளவு மக்கள் இவரை உயிருக்கு உயிராக நேசித்தாலும் கூட இந்த பூமி பந்தில் எங்குமே அவர்களுடைய உருவச்சிலையையோ படத்தையோ யாரும் வணங்குவது கிடையாது. இதுவரை ஏற்படுத்தப்படவும் இல்லை. அப்படி ஏற்படுத்தி இருந்தாலும் அதை உடைத்து அதற்காக போராட்டங்களை மேற்கொள்ளக்கூடிய சமுதாயமாக நபிகள் நாயகத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். மூன்றாவதாக, நபிகள் நாயகம் மூலம் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட வழங்கப்பட்ட திருக்குர்ஆன் என்ற வேதம் சிதையாமல் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் இறைவன் எப்படி வழங்கினானோ அதே முறையில் ஒரு எழுத்து கூட்டாமல் குறைக்காமல் சிதைக்கப்படாமல் முழு மூல மொழியிலேயே அது பாக்க பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. மனித வாழ்வின் அனைத்து பிரச்சனைகளுக்குமே அந்த திருமறை குர்ஆன் தீர்வு தரக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து நான்காவதாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முன்மாதிரியும் அவர்களது போதனைகளும் மிக நுணுக்கமாகவும் மிக நேர்த்தியாகவும் பதிவு செய்யப்பட்டு உலகெங்கும் வாழக்கூடிய மக்களுக்கு பின்பற்றப்படுவதற்கு எளிதான முறையில், எளிமையான முறையில் அமைந்து இருப்பது. ஐந்தாவதாக இவர் போதித்த, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த கொள்கை உலகமெங்கும் பரவ பரவ மக்களை பிரித்து வைத்திருக்கும் ஜாதிகள், தீண்டாமை போன்றவைகள் மறைந்து மனித குலத்துக்குள் சமத்துவமும் உலகளாவிய சகோதரத்துவமும் மலர்ந்து வருவது. இது நுழையும் இடங்களில் எல்லாம் மனித உரிமைகள் மீட்கப்படுவது. இன்னும் இவர் போதித்த கொள்கை உலகில் இன்று அநீதியாளர்களுக்கும் ஆதிக்க சக்திகளுக்கும் மிகப்பெரிய சவாலாக அமைந்து இருப்பதும், நபிகளால் தான் இன்றைய காலகட்டத்துக்காக அனுப்பப்பட்ட தூதர் என்பதையும் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளலாம். மேலும் உண்மையை பரிசோதித்து அறிந்து கொள்ளுங்கள். எது உண்மை எது பொய் என்பதை சரியாக சோதித்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருக்குர்ஆன் என்பது எந்த மனிதருடைய கூற்றும் அல்ல. நம் அனைவரையும் படைத்தவனாகிய இறைவனே நம்மோடு இதில் பேசுகிறான். திருமறை குர்ஆனின் மூலமாக நம்மோடு நம்மை படைத்த இறைவன் பேசுகிறான். அவனது வழிகாட்டுதலையும் எச்சரிக்கைகளையும் இன்று நம்மிடையே அது தாங்கி நிற்கின்றது. இறுதி வேதம் திருக்குர்ஆன். இதை ஏற்போருக்கு நன்மாராயமும் மறுப்போருக்கு எச்சரிக்கையும் சொல்லக்கூடிய இந்த பூ உலகின் அதிபதி அவன்தான். அதே வேளையில இதை ஆய்வு செய்து ஏற்றுக்கொள்ளவும் குறைகளை கண்டுபிடிக்கவும் அறைகூவல் விடுத்து அழைக்கின்றான். யாரு? படைத்த இறைவன். ஏற்காதோரின் நிலை என்னவாகும் என்பது பற்றியும் தெளிவாக எடுத்து சொல்கிறான். அவைகளில் முதலாவதாக நாலாவது அத்தியாயம் எண்பத்தி ரெண்டாவது வசனத்தில், அவர்கள் இந்த குர்ஆனை கவனமாக சிந்திக்க வேண்டாமா? இது அல்லாஹ் அல்லாத பிறரிடம் இருந்து வந்திருந்தால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை அவர்கள் கண்டு கண்டிருப்பார்கள். மேலும் ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய வசனங்கள்ல, முகமதே, இன்னும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற நம்முடைய அடியாருக்கு நாம் வழங்கியுள்ள இந்த வேதத்தில் நீங்கள் சந்தேகம் உடையவராக இருப்பீர்களே ஆனால், அந்த சந்தேகத்தில் உண்மை உடையவராகவும் நீங்கள் இருப்பீர்களே ஆனால், அல்லாஹுவை தவிர உங்கள் உதவியாளர்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டி அழைத்து கொண்டு அழைத்து வைத்துக்கொண்டு இது போன்ற ஒரு அத்தியாயத்தையாவது கொண்டு வாருங்கள். அப்படி நீங்கள் செய்யாவிட்டால் செய்ய முடியாது. அப்படி நீங்கள் செய்யாவிட்டால் அது உங்களால் திண்ணமாக முடியவே முடியாது. மனிதர்களையும் கற்களையும் எரிபொருளாக கொண்ட நரக நெருப்பை அஞ்சு கொள்ளுங்கள். அந்த நெருப்பு இறைவனையும் அவன் வேதத்தையும் ஏற்க மறுக்கும் காபீர்களுக்காகவே அது சித்தப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இறுதியாக சில விஷயங்கள். நமக்கு கிடைத்திருப்பது ஒரே ஒரு வாய்ப்பு. மரணத்திற்கு பின் எழுப்பப்படுவதும் தீர்ப்பு நாளும் சொர்க்கும் நரகமும் உண்மையானவை. ஆகவே வாருங்கள் அன்பர்களே, நண்பர்களே, விழிப்புணர்வோடு நமக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வோம். இறைவனுடைய அந்த தேர்வில் வெற்றி பெறுவோம். காலம் கடந்து போகும் முன்னே நம் வாழ்க்கையின் நோக்கத்தை நிறைவேற்றுவோமாக. இந்த வாய்ப்பு எப்போதும் முடியும். மரணம் வருவரை என்பதை அறிந்து கொள்வோம். ஆனால் அந்த மரணம் என்பது தினமும் நமக்கு வாய்த்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்களா? அன்பர்களே, நண்பர்களே, உறக்கத்தின் போதும் நம் உயிர்கள் இறைவனால் கைப்பற்றப்படுகிறது என்பதை அவனே தனது திருமறை அறிவித்துக் கொடுக்கிறான். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில், இறைவன் உயிர்களை அவை மரணிக்கும் போதும் மரணிக்காதவற்றை அவற்றின் நித்திரையிலும் கைப்பற்றி பின்பு எதன் மீது மரணத்தை விதித்து விட்டானோ அதை தன்னிடத்தில் நிறுத்திக் கொள்கிறான். மீதியுள்ளவற்றை ஒரு குறிப்பிட்ட கால தவணை வரை வாழ்வதற்காக திருப்பி அனுப்பிவிடுகிறான். இவைகளை சிந்தித்து பார்க்கும் மக்களுக்கு நிச்சயமாக அதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, திறந்த மனதோடு சிந்தியுங்கள். தொடருவோம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.